அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புனிதம் நிறைந்த தை அமாவாசை சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தை அமாவாசை மிக சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக அனுசரிக்கப்படும். இந்த நிலையில் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம் என்பதை, எப்போது படையலிடலாம் என்பதை பற்றியும் பார்க்கலாம். அமாவாசைகளில் மிக முக்கியமானது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த அமாவாசையில் தை மாதத்தில் வரும் அமாவாசை நாளை வருகிறது. இந்த அமாவாசை புனிதம் நிறைந்த அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் புனித நதிகளில் நீராடுவது, தானங்கள் அளிப்பது, வழிபாடுகள் செய்வது மிக சிறப்பானதாகும். பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக இந்த அமாவாசை, அதுவும் தை அமாவாசை கருதப்படுகிறது. மேற்கொண்டபடி ஆடி அமாவாசை மகாலய அமாவாசையை விட இன்றைய தினம் தை அமாவாசை மிகவும் சிறப்பானதாகும். இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதும் பல தலைமுறைகள் பாவங்களிலிருந்து விடுபடவும் முடியும். மார்கழி மாதம் என்பது தேவலோகத்திற்கு அதிகாலையாகும். அதாவது பிரம்ம முகூர்த்தம் என சொல்லலாம். அந்த காலம் அதுபோல் தை மாதம் என்பது பொழுது விடிய தொடங்கும் மாதம். இதை உத்தராயண காலத்தின் துவக்கம் என்கிறார்கள். தேவர்களுக்கு சூரிய உதய காலமாக இருப்பதால் இந்த தை மாதம் மிகவும் சிறப்பானதாகும். இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை என்று வருகிறது. ஜனவரி 28ஆம் தேதியான இன்று 8:10 மணிக்கு தொடங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 மணிக்கு அமாவாசை தேதி உள்ளது. அதுபோல ஜனவரி 29ஆம் தேதி காலை 9:21 மணிக்கு தொடங்கி ஜனவரி 30ஆம் தேதி காலை 8:59 மணி வரை பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் வருகிறது. பொதுவாக நினைத்து பிண்டம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சூரிய பகவானை சாட்சியாக வைத்தே கொடுக்க வேண்டும். எனவே சூரிய உதயத்திற்கு முன்பு குளித்துவிட்டு தர்ப்பணம் கொடுத்தால் சிறப்பு. அதாவது காலை 6, 7:20 மணி வரை, காலை 9 மணி முதல் 11:50 மணி வரையில் தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரங்களாகும். திருவோண நட்சத்திர காலத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என நீங்கள் நினைத்தால் அதற்கு உகந்த நேரமாக 9:21 மணி முதல் 11:59 11:55 மணி வரை இருக்கிறது. அமாவாசை என்று காலை 5 இலை போட்டு அதில் உணவு வைத்து படையலிட்டு காக்கைக்கு வழங்கும் பழக்கம் இன்றைக்கும் உள்ளது. எனவே இதை பகல் 1:30 மணி முதல் 2 மணி வரை இதை செய்யலாம். தை அமாவாசை என்று யாருக்காவது உங்களால் முடிந்த அளவு தானம் செய்யுங்கள். அதுவும் முடியாவிட்டால் உபத்திரம் செய்யாமல் இருப்பதே சாலச் சிறந்ததாக பார்க்கப்படுகிறது.
முக்கியமாக அமாவாசைகளில் தனி சிறப்பு வாய்ந்த அமாவாசைகள் ஒன்றாக கருதப்படுவது தை அமாவாசையாகும். முன்னோர்களின் சாபங்கள், தோஷங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவதற்கும் நம்முடைய தலைமுறை துன்பமில்லாத வாழ்க்கை பெறுவதற்கும் முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக தை அமாவாசை நாள் கருதப்படுகிறது. தை அமாவாசை அன்று புனித நதியில் நீராடுவதும் தானங்கள் அளிப்பதும் வழிபாடுகள் செய்வதும் மிகச்சிறந்த பலன்களை தரும். பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக இந்த தை அமாவாசை நாள் சொல்லப்படுகிறது. அனைத்து மாதங்களிலும் வரும் அமாவாசையும் முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய முக்கியமான நாட்கள் என்றாலும் தை, ஆடி, புரட்டாசி ஆகிய மாதங்களில் வரும் 3 அமாவாசைகளுக்கு மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இவற்றில் மற்ற 2 அமாவாசைகளை விட தை அமாவாசை கூடுதல் சிறப்புடையதாகும். இந்த நாளில் முன்னோர்கள் வழிபடுவதும் தானங்கள் செய்வதும் தவறாமல் செய்ய வேண்டும் ஒன்றாகும். இதனால் பல தலைமுறை பாவங்களிலிருந்து விடுபட முடியும். இது முன்னோர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களின் ஆசியை பெற வேண்டிய முக்கிய நாளாக பார்க்கப்படுகிறது. மார்கழி மாதம் தேவர்களின் விடியற்காலை பொழுதாக சொல்லப்படுகிறது. அதாவது பிரம்ம முகூர்த்த காலமாகும். அதே போலத்தான் தை மாதம் என்பது தேவர்களுக்கு பொழுது விடிய துவங்கும் மாதமாகும். இதை உத்தராயங்காலத்தில் துவக்கம் என்கிறார்கள். சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானதாக கிரகம் என்பதால் அமாவாசை என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது சூரிய பகவானை சாட்சியாக வைத்து கொடுக்க வேண்டும் என்பது நியதியாக பார்க்கப்படுகிறது. அதனால் தேவர்களுக்கு உரிய சூரிய உதய காலமான இருக்கக்கூடிய மாதமான தை மாதத்தில் வரும் அமாவாசை என்பதாலும் உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதாலும் தை அமாவாசை சிறப்புக்குரியதாக சொல்லப்படுகிறது. இந்த அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசையாக தை அமாவாசை பார்க்கப்படுகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சூரிய பகவானை சாட்சியாக வைத்தே கொடுக்க வேண்டும். அதனால் சூரிய உதயத்திற்கு பிறகு புனிதமாக நீராடிவிட்டு தர்ப்பணம் கொடுப்பது மிகச் சிறந்தவையாக பார்க்கப்படுகிறது. காலையில் சொல்லப்பட்ட நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களின் காசி மற்றும் கயா தலங்கள் ஆகிய மனதில் நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் குடித்துவிட்டு சூரிய பகவானை வழிபடலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.